AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வைகாசி அமாவாசையானது 26/5/2025 திங்கட்கிழமை அன்று வருகின்றது. இந்த நாள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 12 மாதங்களின் இரண்டாவது மாதமாக வரக்கூடியது வைகாசி மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசை, தை அமாவாசை போல விசேஷமானது. சனி ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடிய அமாவாசை மற்றும் பித்ரு சாபம் போக்கும் அமாவாசை என்று பல்வேறு சிறப்புகள் இந்த வைகாசி அமாவாசைக்கு உண்டு. வைகாசி மாத அமாவாசை நாள்ல சந்திரன் ரிஷப ராசியில் உச்சமடையும் மாதத்தில் வருவதால் இது மேலும் சிறப்பு வாய்ந்தது. வைகாசி அமாவாசையானது மே 26ஆம் தேதி அன்று வருகின்றது. இது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரதுனால சோமவார அமாவாசை என்றும் சிவனுக்கு மிகவும் விசேஷமானது என்றும் குறிப்பிடத்தக்கது. வைகாசி அமாவாசை முடியக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும்போது மே 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9:10 முடிவடைகின்றது. அப்போ 2 நாட்கள் இந்த அமாவாசை திதியானது இருக்கிறதுனால எப்பொழுது இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் அமாவாசை திதி தொடங்குகிறது என்பதனால அன்று காலை 11 மணிக்கு மேல் 1 மணிக்குள்ளாக நம்ம முன்னோர்களுக்கு அமாவாசை திதியை கொடுத்து விட வேண்டும். ஏன்னா அமாவாசை திதியானது 26ஆம் தேதி காலை தொடங்கி அடுத்த நாள் காலை முடிவதால் இந்த வைகாசி அமாவாசை திங்கட்கிழமை அன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. சந்திரன் உச்சம் பெறும் நாள்ல 2025ஆம் ஆண்டுடைய வைகாசி அமாவாசை அன்று சந்திரனை வழிபடுவது உகந்தது. சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தில் முழுமையான உச்சம் பெறுவார். ஆனால் இந்த ஆண்டு அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்துல வருது. வைகாசி அமாவாசை முழுவதும் கிருத்திகை நட்சத்திரத்தில் நடக்கிறது. ஒவ்வொரு ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் சஞ்சரிக்கும் அடிப்படையில இரண்டு ஒளி தரும் கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்றாக சேரும் நாள் தான் அமாவாசை. எப்போதுமே வைகாசி மாதம் வரும் அமாவாசை ரிஷபராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது ஏற்படும். அதாவது ரிஷப ராசியில் சுக்கிரனின் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் சந்திரன் ரிஷபராசியில் உச்சமடைந்து பெயர்ச்சியாகும் பொழுது வைகாசி அமாவாசை திதியானது தோன்றும்.
அதனால இந்த வருடத்துடைய வைகாசி அமாவாசை திதியானது திங்கட்கிழமை காலை 9 மணி அளவுல தொடங்குகின்றது. அதனால இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்க நினைப்பவர்கள் அதிகபட்சம் 1 மணிக்குள்ளாக, மதியம் 1 மணிக்குள்ளாக விரதம் இருந்து உங்கள் இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்கள். நிச்சயமாக அவர்களுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.